இதுதான் அந்த அல்சரை ப்யூர் பண்ணக்கூடிய முக்கியமான மருந்து. பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு முறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற புண்களுக்கு அந்த அல்சருக்கு எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறீங்க, வேதனைப்படுத்துகிறீங்க, மாத்திரையும் சாப்பிட்றீங்க, க்யூர் ஆகிறதே இல்லை. இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணவு வகைகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சேஞ்ச் இருக்குங்க. வயிறு எரிச்சல் இருக்காது, நல்ல உணவு இன்டேக் ஆகும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுங்க எல்லாருமே இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, சார் எனக்கு அல்சர் ஒரு 5 வருஷமாக இருக்குது சார், 10 வருஷமாக இருக்குது சார், நான் மாத்திரை சாப்பிட்டே தான் இருக்கேன், இருந்தாலும் என்னால் எதுவுமே செய்ய முடியல, இதுக்கு வந்து வீட்டு முறை வைத்தியமே இல்லையா அப்படின்னு பல பேர் கேட்குறீங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு இந்த அல்சருக்கு 100% க்யூர் பண்ணலாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நீங்கள் எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, சித்த மருத்துவம் எடுத்துக்கிறீங்களோ ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிறீங்களோ தாராளமாக அதை எடுத்துக்கிட்டே நான் சொல்கிற 7 வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 100% சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். ஜஸ்ட் ஒரு 6 மாதம் இதை செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? என்னங்கிறத பார்க்கலாங்க. அல்சர்னால் ஃபஸ்ட்டு என்ன? அல்சர்னாங்க இப்போ நமக்கு உடம்புக்கு வெளியில் புண்ணு வருது, அது ஆறுறதுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து வைக்கிறோம், மாத்திரை சாப்பிட்றோம், எல்லாம் ஒரு வாரம் 10 நாள் 15 நாள் இல்லை ஒரு மாதம் கூட ஆகிடுது. அது சீ பிடிக்குது, எல்லாம் ஏகப்பட்ட டேமேஜஸ் ஆகுது. இதே நம்ம உடல் உள்பகுதி, உணவு குழாயிலிருந்து வெளியில் போகிற வரைக்கும் இருக்கிற உடல் பகுதியில் எங்கே உங்களுக்கு புண்ணு ஏற்படுதோ அதுக்கு பேர் தாங்க அல்சர். அந்த புண்ணு எதனால் ஏற்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதை எப்படி க்யூர் பண்ணலாம், வீட்டு வழி வைத்திய முறைகளும் வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில் அந்த புண்ணு இருக்குன்னு வச்சிங்களேன், ஸ்டொமக் அல்சர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதே உணவு குழாய் வழியில் இருந்ததுன்னா ஃபுட்டு ஹோஸ் அல்சர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி குடலில் இருக்குதுன்னு வச்சிங்களேன், இன்டெஸ்டைன் அல்சர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி வாயில் இருந்ததுன்னா மவுத் அல்சர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு முடியவே முடியாது. அவங்களுக்கு வயிறு வலிக்கும், சாப்பிட்றது நெஞ்சிலே நிற்கிற மாதிரி இருக்கும், பசிக்கவே பசிக்காது, ஏப்பம் வரும், கொமட்டல் வரும், வாந்தி வரும், வயிறு ரொம்ப வலிக்கும். அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா இதை என்ன சொல்லுவாங்கன்னா கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப உங்களுக்கு அந்த மாதிரி நிறையா இருந்ததுன்னா அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு எண்டோஸ்கோப் டெஸ்ட் ஒன்று எடுப்பாங்க. எடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து GERD இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரிப்போர்ட்டில் அப்படி தான் சொல்லுவாங்க. அதாவது கேஸ்ட்ரோ பிளெக்சிக்கல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ் இதெல்லாம் இருக்கும். ரொம்ப வயிற்று வலிக்கும், சாப்பிட்டது அப்படியே நெஞ்சிலே நிற்கிற மாதிரி இருக்கும், கொமட்டம், விக்கல் வரும், ஏப்பம் வரும், பசிக்கவே பசிக்காது. இது எதனால் சொல்கிறாங்கன்னாங்க, இந்த கேஸ்ட்ரிக் அல்சர் எதனால் ஏற்படுதுன்னா, நம்ம உடம்பு வயிற்று பகுதியில் நிறைய அமிலம் தான் புண்ணு வரத்துக்கு காரணமாயிடுது. நிறைய அமிலம் இருக்கிறது என்ன ஆகும்னா, அந்த உணவு குழாயில் அப்பப்போ ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். அதுக்கு தான் கேஸ்ட்ரிக் அல்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த அல்சர் ஆச்சுன்னா நமக்கு வெயிட் லாஸ் ஆகிடுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு டென்ஷன்லேயே இருப்போம், மைண்டு ஸ்ட்ரெஸ் இருக்காது, எந்தையும் சாப்பிட முடியாது, எது சாப்பிட்டாலும் எதிர்த்துக்கிட்டு வரும். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தால் நமக்கு அல்சர் இருக்குது அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. ஒரு 7 வழிமுறைகள் சொல்கிறேன். அது பார்க்குறதுக்கு முன்னால் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக தெரிஞ்சுக்கங்க. pH value அப்படின்னு சொல்லுவாங்க. pH வேல்யூனா ஹைட்ரஜன் அயனோட கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ அப்படின்னு சொல்லி, pH value of தண்ணி, வாட்டர், நம்ம தண்ணி குடிக்கிறாங்கல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா 7. அந்த pH value வந்து 7க்கு கீழே ஆச்சுன்னா அமிலத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். 7க்கு மேலே ஆச்சுன்னா காரத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லைங்க, இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே அமிலத்தன்மையில் இருக்கிறதுனால தான் இந்த அல்சரே வருது. இந்த அல்சர் வரத்துக்கு காரணம் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவதுங்க, உள்ள சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா க்ளீனாக நல்லா ஸ்மூத்தாக ப்ளே கிரவுண்ட் மாதிரி நல்லா நீட்டாக டைல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டதை சாப்பிட்றீங்க. ரத்தத்தோட pH value பார்த்தீங்கன்னா 7.35லேருந்து 7.4. நீங்கள் சாப்பிட்ற உணவோட pH வேல்யூலாம் பார்த்தா 5, 5க்கு கீழே நீங்கள் சாப்பிட்றதுனால எல்லாம் அந்த நம்மளோட நல்லா சாஃப்டான பிளேஸ் எல்லாமே, நம்ம வயிற்றுக்குள்ளே போகிற இடம் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். எல்லாமே போயிட்டு தார் ரோடு மாதிரி ஆகிடும். நம்ம வில்லேஜில் இருக்கிறவங்க ரோடு குண்டும் குழியுமா ரோடு மாதிரி உடம்பு ஃபுல்லாக பண்ணிடுறீங்க, புண்ணு வந்துடுது. அதுக்கு பேர் தாங்க அல்சர். எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, இந்த அல்சர் வந்து அப்படியே அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு கேன்சராக மாறிடுது. அதனால தான் நான் சொல்கிறேன், என்னோடய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்குங்க. ஒன்ஸ் அல்சர் இருக்குது, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னோடனே வீட்டு வழிமுறைகளை செஞ்சு சிறப்பாக இதிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ இப்போ இந்த pH value பற்றி சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க இல்லைங்க, RO water, அதனோட pH value 5. ரத்தத்தோட pH value 7.3லேருந்து 7.4 இருக்குது. 5 சாப்பிட்டிங்கன்னா எப்படி சண்டை போடும்? டீ காஃபி சாப்பிட்றீங்கல்ல, அதனோட pH value 2, 2.5. அதேமாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்கல்ல, இன்றைக்கெல்லாம் ஹோட்டலுக்கு போனோடனே பிரியாணி வாங்கினோடனே கூல்ட்ரிங்க்ஸ் பக்கத்தில் வாங்கி வச்சுக்கிறீங்க, அதனோட pH value 2.5லேருந்து 3.5. ரத்தத்துக்கு 7லேருந்து 7.5, இது 2.5. எப்படிங்க மேட்ச் ஆகும்? எவ்வளோ சண்டை போடும். அதனால் என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் உடம்புல இயல்பாகவே அமிலத்தன்மை அதிகமாகிடுது. அந்த அமிலத்தன்மை அதிகமாகிறதுனால தான் அங்கங்கே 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 பர்ஃபரேட்டட் பண்ணி ஹோல்ஸ் போட்டு புண்ணு வந்துடுது. இதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கூல்ட்ரிங்க்ஸ் நிறுத்துறது இல்லை, ஹோட்டல் சாப்பிட்றது. அது ஹோட்டலில் போனால் எப்படி சாப்பிட்றது? நல்லா பசியோடு போவீங்க. போன உடனே ஃபஸ்ட்டு சூப்பு குடிக்கிறது. சூப்புன்னா என்னங்க? காரம், அமிலத்தன்மை அதிகமானது. பசியில் இருக்கிறீங்க, உடனே அதை சாப்பிட்றீங்க. ஏற்கனவே ஒரு அல்சர் இருக்குது, புண்ணு இருக்குது, சாப்பிட்றது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? ஸ்டார்டர் சாப்பிட்றீங்க. ஸ்டார்டர்னால் ட்ரையாக ஏதாவது சாப்பிட்றீங்க, அதுவும் வேஸ்ட்டு. அடுத்தது பிரியாணி, அடுத்தது ரைஸு. பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவு முறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற புண்களுக்கு, அந்த அல்சருக்கு எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறீங்க, வேதனைப்படுத்துகிறீங்க. மாத்திரையும் சாப்பிட்றீங்க, க்யூர் ஆகிறதே இல்லை. இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணவு வகைகளை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த இடத்துல இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேங்க. கங்கா ரிவர், கங்கா வாட்டர் இருக்கு இல்லைங்க, அதனோட pH value பார்த்தீங்கன்னா 6.5லேருந்து 8.5. அதனால தான் அது வந்து நல்லது, அந்த தண்ணியை குடித்தா புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற போர் வாட்டர், கிணத்து தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா pH value 6.5லேருந்து 8 வரைக்கும் தான் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் மனிதர்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. இன்றைக்கி RO water இல்லாத வீடே கிடையாது. நம்மளோட ரத்தத்தினோட pH value 7.5 வரைக்கும் சொல்லியிருக்கேன். நீங்கள் RO water தான் 5 சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ சண்டை போடும், எவ்வளோ அமிலத்தன்மை உண்டு பண்ணும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதுவும் வெயில் காலத்துலலாம் இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்க 2, 2.5, அதெல்லாம் குடிக்கவே கூடாதுங்க. எல்லாமே போயிட்டு அமிலத்தன்மை அதிகமாகி உடம்புல இருக்கிற நான் சொன்ன எல்லா பார்ட்லேயுமே அல்சர் க்ரியேட் பண்ணி வச்சிடுறீங்க. சரி, ஓகே, வந்துச்சு சார், இது எப்படி சார் க்யூர் பண்ணலாம்? உணவு முறைகள் ரொம்ப முக்கியங்க. ஒரு 7 விஷயங்கள் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம், சீரக தண்ணீர் குடிங்க. சீரகம் உங்கள் உடம்பை ரொம்ப சீராக வச்சுருக்கும். சீரக தண்ணீர் குடிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த அல்சருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்கும். அதனால் டெய்லி காலையில் ஆனவுடனே நல்லா வறுத்துட்டு நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா வடித்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் குடிக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. வெளியில் போனாலும் எடுத்துகிட்டு போங்க. சீரக தண்ணியை ரெகுலராக குடிங்க. ரெண்டாவது விஷயம், எப்போவுமே நீங்கள் வீட்டில் போகிறீங்களா, காரில் போகிறீங்களா, இல்லை ஹேண்ட்பேக்கில் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா சோம்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க. உணவு சாப்பிட்ட பிறகு சோம்புன்னா நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சுகர் கோட்டட் சோம்பு, அது நான் சொல்லிங்க, ப்ளைன் சோம்பு ஜஸ்ட் ஒரு 4-5 போடுங்க. வாயில் போட்டு நல்லா மென்று விழுங்குனீங்கன்னா அது அந்த உமிழ்நீரானது அந்த புண்ணுகளுக்கெல்லாம் மருந்து போடுற மாதிரி ஆகும். சிறப்பாக இதை செய்யுங்க. 6 மாதம் நான் சொல்கிற ப்ராக்டிஸை 6 மாதம் நீங்கள் செயல்படுத்துங்க. மாத்திரை சாப்பிட்றது நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. 6 மாதம் இதை செயல்படுத்திங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை. 1 மாதம் 2 மாதத்துலேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? மூணாவது விஷயம், எது சாப்பிட்றதா இருந்தாலும் நல்லா மென்று சாப்பிட்டு, நம்ம பல்லு தான் கிரைண்டரு, நல்லா மென்று சாப்பிட்டு சாப்பிடுங்க. நாலாவது விஷயம், மசாலா, காரம், புளி 6 மாதத்துக்கு கம்மி பண்ணிவிடுங்க. அஞ்சாவது விஷயம், ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிடவே சாப்பிட வேணாங்க. ஏன்னா அமிலத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆறாவது விஷயம், tea, coffee, cool drinks, bakery item, smoking, alcohol அறவே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. நீங்கள் அதையும் குடிச்சிட்டு நான் சொல்கிற உணவு முறையும் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சாப்பிடாமே இருக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்புறம் ஏழாவது விஷயம், உணவு முறை. உணவு முறைக்கு வந்துடலாங்க. உணவு முறை ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக 3 வேளை சாப்பிட்லாம். அந்த டைம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அல்சர் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி பசிக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த டைமை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். காலையில் 8 to 9 காலையில் சாப்பிட்டுடணும். அதே மாதிரி 12 to 1 ரெண்டாவது சாப்பிட்டுடணும். பிஃபோர் 7 o'clock night சாப்பிட்ணும். இந்த 3 வேளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 to 1 வந்து லஞ்ச் சாப்பிட்றோம். நான் என்ன சொல்கிறேன், 11 to 12 ஒரு டீ டைம். அந்த டீ டைமில் என்ன சாப்பிட்ணுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 tea time, அதில் என்ன சாப்பிட்ணுன்னு சொல்கிறேங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரே மாதத்தில் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். பட் 6 மாதம் தொடர்ந்து செஞ்சிங்கன்னா அல்சரே உங்கள் உடம்புல இருக்காது.
ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியது, இன்றைக்கி யாரை கேட்டாலும் காலையில் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொன்னீங்கன்னா இட்லி தோசை சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறது இந்த இட்லி தோசையை மறந்துடுங்க. ஒரு 6 மாதத்துக்கு, ஒரு மாதத்துக்கு வேணால் ஒரு நாளைக்கு இட்லி சாப்பிடுங்க, தோசை சாப்பிடுங்க. மற்ற நாள்லாம் நாட்டு மருந்து கடைக்கு போங்க. எவ்வளவோ அரிசி இருக்குங்க. காட்டு யானை அரிசிக்கு மாப்பிள்ளை சம்பா, கேழ்வரகு, கம்பு, சோளம், கோதுமை, உளுந்து எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதில் மாவி செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ தோசை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ, இட்லி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ அதில் சிறப்பாக சாப்பிடுங்க. புரியுதுங்களா? சரி, ஓகே. உணவு முறைக்கு வந்துடலாம். காலையில் எந்திரிச்ச உடனேங்க மொத்தம் வாரத்துக்கு 7 நாள் 7 விதமான ஜூஸ் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இன்டேக் அதுதான் இருக்கணும். ஃபஸ்ட்டு இன்டேக் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சோன்னே நீங்கள் இதை தான் குடிக்கணும். இதுதான் அந்த அல்சரை ப்யூர் பண்ணக்கூடிய முக்கியமான மருந்து. 7 வகையான காய்கறிகள், 7 வகையான ஜூஸ் சொல்கிறேன். இதில் ஏதாவது 1 2 பிடிக்கலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. எது பிடிக்குதோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நாள் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காய் 3 வெண்டைக்காய் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு நாள். இல்லை ஒரு 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்றதா இருந்தாலும் தொடர்ந்து சாப்பிடுங்க. ஏன்னா மருந்து விருந்தும் 3 நாள்னு சொல்லுவாங்க. வெண்டைக்காய் சாப்பிட்டிங்கன்னா வெண்டைக்காய் ஒரு 3 நாள் சாப்பிடுங்க. சும்மா 3 வெண்டைக்காய் சாப்பிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மென்று உமிழ் நீரை சாப்பிட்டு ரசித்து சாப்பிடுங்க. ரெண்டாவது நாள் சுரக்காய். சுரக்காய் சும்மா ஒரு கேக் சைஸுக்கு எடுத்துங்க, மிக்சியில் போட்டு அடிங்க. சர்க்கரை உப்பு எதுவுமே வேண்டாங்க, டைரெக்டாக நீங்கள் குடிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்பூசணி, அது ஒரு 3 நாளைக்கு எடுத்துக்கங்க. சும்மா ஒரு கேக் சைஸுக்கு எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஜூஸ் குடிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருகம்புல் ஜூஸ், அது ஒரு 3 நாளைக்கு எடுத்துக்கங்க. அப்புறம் பண்ணால் சோத்து கத்தாழை, அது ஒரு 3 நாளைக்கு எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கிடைக்கும், கொஞ்சம் பாயில் பண்ணிக்கோங்க. அந்த உள்ளே இருக்கிற பாகத்தெல்லாம் எடுத்துகிட்டு அது ஒரு 3 நாளைக்கு குடிங்க. ஓகேங்களா? அப்புறம் வெந்தயம் முளை கட்டினது ஒரு 3 நாள் சாப்பிடுங்க. இந்த 7 நாளைக்கு நான் சொல்லிட்டேன். இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லை 3 நாளைக்கு கண்டினியூஸாக ஒன்று சாப்பிட்டாலும் பரவாயில்லைங்க. காலையில் எந்திரிச்சோடனே இந்த ஜூஸ் தான் ஃபஸ்ட்டு ஜூஸாக இருக்கணும். ஓகேங்களா? சாப்பிட்றது 8 to 9ன்னு சொன்னதுனால ஒரு 6 மணிக்கெல்லாம் தாராளமாக இந்த ஏதோ ஒரு ஜூஸ் குடிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சொன்னது பச்சை வெண்டைக்காய் சொல்லியிருக்கேன், சுரக்காய் சொல்லியிருக்கேன், வெண்பூசணி சொல்லியிருக்கேன், அருகம்புல் சொல்லியிருக்கேன், சோத்துக்கத்தாழை சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் வெந்தயம், முளைக்கட்டின வெந்தயம் சொல்லியிருக்கேன், முருங்கை அதை கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு இந்த 7 வகையான ஜூஸை டெய்லி காலையில் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. இதுதாங்க உங்களுக்கு மருந்து. ஓகேங்களா? இதில் நீங்கள் ஏதாவது மிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தேன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் சும்மா ரொம்ப கம்மியாக ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. வேணும்னா சேர்த்திங்க. ஏன்னா தேனும் மஞ்சளும் பார்த்தீங்கன்னா இந்த அல்சரை குணப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஏஜென்ட். ஓகே, ஃபஸ்ட்டு காலையில் ஜூஸ் குடிச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் உணவு காலையில் நீங்கள் எது வேணால் சாப்பிட்லாம். நான் உங்களுக்கு இட்லி தோசை சொல்லிட்டேன். நான் சொல்கிற இட்லி தோசையும் சிறப்பாக சாப்பிட்ருங்க.
சட்னி, சாம்பார் எது சாப்பிட்றதா இருந்தாலும் காரம் கம்மியாக சாப்பிட்ருங்க. மத்தியானம் பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான ஒரு உணவு, நல்லா அரிசி சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு, மோர் சிறப்பாக சாப்பிட்ருங்க. நைட்டில் 7 மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. இன்கேஸ் அந்த சாப்பாடே கொஞ்சம் இருந்ததுன்னா கொஞ்சம் சாப்பாடும் கொஞ்சம் பொரியல் இல்லை வெஜிடபிள் சாலட் அந்த மாதிரி சாப்பிட்ருங்க. ரொம்ப நிறைய சாப்பாடு நைட்டில் சாப்பிடவே வேணாங்க, ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. இல்லையா இட்லி, நான் சொன்ன இட்லி, நீங்கள் சொல்கிற அரிசி மாவு இட்லி இல்லைங்க, அதில் கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப. நீங்கள் நிறைய டெய்லி காலையில் இட்லி, நைட் இட்லி, தோசை சாப்பிட்டே இருந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் சுகர் வந்துடும். அது ஒரு காலகட்டத்தில் அது பார்த்திங்கன்னா சுகர் வந்துட்டு கேன்சர் கொண்டு போய் விட்டுரும். அதனால் அதை கம்மி பண்ணிக்கங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் இட்லி சாப்பிட்டா போதும் வெள்ளை அரிசியில். மற்றபடி நான் சொல்கிற இந்த நாட்டு மருந்து கடையில் போய் வாங்குகிற அரிசியில் இட்லி சாப்பிடுங்க. ஒரு இட்லி ஏதாவது பொரியலோ கூட்டோ காரம் கம்மியாக செஞ்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்ருங்க நைட்டு. ஸோ இதை 3 வேளை இதை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நான் சொல்கிற காலையில் சொல்ல அந்த ஜூஸ் ஐட்டம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சேஞ்ச் இருக்குங்க. வயிறு எரிச்சல் இருக்காது, நல்ல உணவு இன்டேக் ஆகும். அப்படியே ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்வி சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சமாக அப்படியே என்வி ஒரு டெய்லி ஒரு 100 கிராம், ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 100 கிராம், 150 கிராம் தாராளமாக சாப்பிட்லாம். ட்ரையாக சாப்பிட வேணாம், குழம்புலேருந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லது. ஓகேங்களா? அப்புறம் இந்த டீ டைம் சொன்னேன் இல்லைங்க, மதியானம் அந்த 11 to 12, இந்த 4 to 5 ரொம்ப சிம்பிளுங்க. பொட்டுக்கடலை சும்மா ஒரு 2 ஸ்பூன் எடுத்துங்க, நல்லா வாயில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி மென்று உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி செஞ்சுட்டு அதில் 2 பேரிச்சம்பழம் வச்சு கடித்து சாப்பிட்ருங்க. இது என்னென்னாங்க, இது அப்படியே அந்த புண்ணெல்லாம் உள்ளே இருக்கு இல்லைங்க, அந்த அல்சர் புண்ணுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு மருந்து மாதிரி போய் ஆக்ட் பண்ணும். அதே மாதிரி இந்த 4 to 5 அந்த டீ டைமுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் பொட்டுக்கடலை சாப்பிட்டீங்களா, மதியானம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 2 முந்திரி நல்லா மாவு மாதிரி நல்லா மென்னுக்குங்க. ஒரு கருப்பு திராட்சை 4 5 இல்லை பேரிச்சம்பழமோ நல்லா போட்டு மென்று ஜூஸ் மாதிரி குடிச்சு அப்படியே சாப்பிட்ருங்க. ஜூஸ்லாம் கிடையாது, வாயிலே நல்லா கடித்து சாப்பிட்ருங்க. இதை மட்டும் ஒரு மாதம் செயல்படுத்துங்க. 6 மாதம் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அல்சரே வராது. ஒரே மாதத்தில் உங்களுக்கு நல்ல சேஞ்ச் இருக்கும், வயிற்று எரிச்சல் இருக்காது, கேஸ்ட்ரிக் இஷ்யூ இருக்காது, நல்ல உணவு நீங்கள் சாப்பிட்லாம். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த ஒரு வீடியோ இந்த அல்சர்லேருந்து 100% க்யூர் ஆகிறதுக்கு சிறப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.